பிரபல தமிழ் தொலைக்காட்சியில் விஜேவாக அறிமுகமாகி அதன் மூலம் அதிகமான ரசிகர்களை பெற்றவர்தான் நடிகர் பிரஜின். இவருக்கு ஆண் ரசிகர்களை விட பெண் ரசிகர்களே அதிகம்னு சொல்லலாம். அப்படி மலையாள சேனல்ல ஆங்கரா ஒர்க் பண்ண சாண்ட்ரா பிரஜினுக்கு அடிக்கடி கால் பண்ணி தனக்கு பிடிச்சமான பாட்டை கேட்டு அதன் மூலயமா ரெண்டு பேருமே நண்பர்களாக பழகி பின்பு காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு திருமணமாகி 10 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த பிப்ரவரி 14 காதலர் தினத்தன்று பிரஜின் தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் கூடிய சீக்கிரமாகவே நான் அப்பாவாக போறேன் அப்படின்னு தன்னோட சந்தோஷத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த நிலையில தற்போது பிரஜின் சாண்ட்ரா ஜோடிக்கு அழகான இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. சின்ன திரையில பிரேக் கொடுத்துட்டு சினிமாவில் நடித்த பிரஜினுக்கு அவர் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்காததால திரும்ப சின்னத்தம்பி மூலயமா ரீஎன்ட்ரி கொடுத்திருந்தாரு. இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பை கொடுத்திருக்குதுன்னே சொல்லலாம். அதே போல சாண்ட்ராவும் தலையணை பூக்கள் சீரியலை முடிச்சுட்டு தற்போது ரீசெண்டாக காற்றின் மொழி படத்துல நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் பிரபு சாலமனுடைய அசோசியேட் பால் என்பவரோட இயக்கத்தில் பிரஜின் சாண்ட்ரா ரெண்டு பேருமே ஜோடியா ஒரு த்ரில்லர் கதையில நடிச்சிருக்கிறதாகவும் கூடிய சீக்கிரமே அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பிரஜின் சாண்ட்ரா ஜோடிக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை நீங்களும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.